குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீடான 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறார். பண வருமானம் நல்லா இருக்கும், தனஸ்தானம் நல்லா இருக்கும். ஆனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டு அதை என்ஜாய் பண்ண முடியாது.
விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி பிரச்சனை வருகிறது என்றால், நம்பி நம்பி ஏமாந்து போறது. இந்த ஷேர் மார்க்கெட்டில் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா இன்ட்ரோடே காலையில் போட்டு சாயந்தரம் க்ளோஸ் ஆயிரும். மும்பை மார்க்கெட் பேசுகிறப்பல நல்லா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம். இவன் பேசுறதை கேட்டு காசு கொடுத்து எல்லாம் போச்சு.
இத்தனை நாள் நாங்க வந்து வரன் பார்த்தோம், நல்லாவே இல்லை, ஒன்னா பொருத்தம் இருக்கிறது இல்ல, அல்லது குடும்பம் சரியில்லாம இருக்குது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு குறைகள் வந்துகிட்டே இருந்தாலும் கூட இப்ப இந்த குரு சுக்கிரனை பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த வரன் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு வருகிறார். குரு வந்து எங்களுக்கு 8ல மறையுதேங்க, அப்ப நல்லது இல்லையா?
நான் அஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு. விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு உங்களுடைய தனஸ்தானத்திற்கு பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு போகிறார். 8ல் போய் குரு மறையறாரே, நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகிறதோ அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னு கேட்டால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்கிற மாதிரி தான், குரு பகவான் எங்கே இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவர் ஒளி ஏற்றி கொண்டே இருப்பார். இது வந்து ஒரு மறுக்க முடியாத உண்மை. அவருடைய பார்வை மட்டுமே நல்லது பண்ணிடுமா அப்படின்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளிவர்றதுக்கு அது கட்டாயமாக ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அது மறுப்பதற்கே இல்லை. ஏன்னா குரு பகவான் வந்து நம்ம ஒரு ஒரு வருடமும் கிரக பயிற்சிகளில் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கறது குரு பகவானுடைய பயிற்சி தான். குரு பார்க்க கோடி நன்மை கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு சும்மா சொல்லலை பெரியவங்க எல்லாரும். அதனால உங்களுடைய ஜாதகத்தில் குரு எப்படி அவருடைய வலு இருந்தால் கூட குரு பயிற்சியினால அவருடைய பார்வைப்படும் இடங்கள் வந்து கட்டாயமாக வலுப்பெறும். அதற்குண்டான நல்ல பலன்கள் நிச்சயம் உண்டு. இப்போது ஏற்கனவே ராகு வந்து 5ஆம் இடத்திலிருந்து 4க்கும், சனி பகவான் சுகஸ்தானமான 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கும் போயாச்சு. அர்த்தாஷ்டம சனி காலம்ங்கிறது வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கிய வகையிலையும் சொத்துக்கள் வாகனங்கள் வகையிலையும் பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுத்தது. அம்மாவோட ஹெல்த் சரியில்லை, பல பேருக்கு அம்மா வந்து அவங்களோட வந்து பிரிவு, அவங்களுடைய உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போச்சு. அது எல்லாமே இந்த சனி பகவான் 5ஆம் இடத்திற்கு நகர்ந்து போனதுனால அது ஒரு பெரிய ரிலீஃப் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு. அதே போல் அந்த ராகு வந்து 5ஆம் இடத்திலிருந்து 4ற்கு வந்திருக்கார் அப்படிங்கிறது இது என்ன பண்ணும்னா, இது நல்லதுன்னு நினச்சிக்கிறதா, இவன் நல்லவனா கெட்டவனா நம்மளை யோசிக்க வைக்கும். ஏன்னா ராகு வந்து 4ற்கு வந்து உட்கார்ந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவு நல்லவர்னு நம்ம முடிவு பண்ணுற நிலைமையில தான் இப்போ இருக்குது. நாலில் இருக்கக்கூடிய ராகு வந்து சுகஸ்தானத்தை கெடுப்பார் நிச்சயமா. ஆரோக்கியம் சம்பந்தமான தொந்தரவுகளை கொடுப்பார். ஏன்னா அவர் ஒரு சனி போலவே பிஹேவ் பண்ணுவார் அங்கே 4ல் வந்து உட்கார்ந்துட்டு. அப்போ அவர் 6ஆம் இடத்திற்கும் அவருடைய பார்வைப்படுறது, ரோகஸ்தானத்தையும் ஆக்டிவேட் பண்ணுவார். அங்கே இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தையும் அவர் ஆக்டிவேட் பண்ணுவார். சனியும் 2ஆம் இடத்தை பார்க்குறார். இது கூடுதலாக ஒரு என்னென்ன ஆடட் ஒரு போனஸ் மாதிரி குரு பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன் வீடான 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறார். இது ஒரு சூப்பரான பிளேஸ்மெண்ட். இப்போ என்ன ஆகும்னா தனபாவகம் அப்படிங்கிறது வலுப்பெறும். இப்போ விருச்சிகராசிக்காரர்கள் வந்து இந்த ஒரு 2 மாதமாக இந்த குரு பயிற்சியாகி வரதுக்கு முன்னாடி கடுமையான ஒரு தன விஷயத்துல சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு அளவுக்கு மீறி ஒரு லோன் வாங்கி அதனால ஒரு நம்மளால் இது முடியுமா அப்படின்னு ஒரு யோஜனையோ, இல்லை சில பேர் வந்து வேலையில் ரொம்ப பிரச்சனையாகி ரொம்ப தன்மானம் குறைவாக நம்மளை நடத்துகிறாங்களேன்னு சொல்லிட்டு வேலையை விட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இது வந்து நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா புதிய வேலை கிடைக்கும். ஆனால் அந்த வேலை வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு உங்களை கொஞ்சம் அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு வேலையாக தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து 12, 2, 4ஆம் இடத்தை அவர் பார்க்குறார். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு இட மாற்றத்தை கொடுத்து கொஞ்சம் தொலைதூரம் ட்ராவல் பண்ண வைப்பார் உங்களை. ஒரு அலைச்சலுடன் கூடிய ஆதாயம் அப்படின்னு வேணால் ஒன்லைனில் சொல்லிக்கலாம். இப்போ என்ன ஆகும்னா உங்களோட தூக்கத்தை வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டால் உழைப்பு அதிகமாக்குவார். அப்போ என்ன ஆகும், நம்ம கொஞ்சம் நேரம் கட்ட நேரத்தில் தூங்கி எழுந்துக்கிற மாதிரி இருக்கும், வேலைக்காக கடுமையாக முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய 10ஆம் இடத்துல போய் கேது வேற உட்காந்துட்டு இருக்கார். அதே போல் 4ஆம் இடத்துல ராகு உட்காந்துட்டு இருக்கார். ராகு 4ஆம் இடத்துல உட்காந்து என்ன பண்ணுவார், சுகஸ்தானத்தை கொஞ்சம் அசைச்சு பார்ப்பார். அப்போது எல்லா வேலைக்கு நல்லா ஓடுவீங்க, பணம் வருமானம் நல்லா இருக்கும், தனஸ்தானம் நல்லா இருக்கும். ஆனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்டு அதை என்ஜாய் பண்ண முடியாது. எல்லா வசதியும் நல்லா இருக்கும், ஆடம்பரமான வீடு கட்டுவீங்க, அதற்கு உண்டான லோன் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கஷ்டமே இல்லாமல் கிடச்சிரும். ஏன்னா நம்மளை வந்து நிறைய லோன் வாங்க வச்சு கஷ்டப்படுத்துறது தானே கிரகங்களுடைய வேலை. நம்மளை ஒரு சிக்கல் அப்படி தானே தூண்டி விட்டு மாட்டுவாங்க. அதனால நீங்கள் வந்து என்ன விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும்னா, இவ்வளோ அளவு கடன் வாங்குறோமே, நம்மளால் அதை திருப்பி கட்ட முடியுமா, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மனசில் யோசிச்சு வச்சுக்கணும். இப்போ வந்து குரு பகவான் அள்ளி அள்ளி கொடுக்குறார். எப்பயுமே மாடரேஷனில் போகிறது தான் நல்லது. அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பணத்தை இப்போ 12ஆம் இடத்தையும் பார்த்து அதை அள்ளி அள்ளி இறைக்கவும் வைப்பார், வீணா விரயம் பண்ண வைப்பார். வீண் விரயம்னு சொல்லக்கூடாது, சுப விரயமாக்குவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 12ஆம் இடம்ங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம்னு சொல்லும்போது நம்ம சந்தோஷத்துக்காக செலவழிச்சுக்கிறோம், நம்ம அனுபவிக்கிறதுக்காக செலவழிச்சுக்கிறோம். போகம் நம்மளுடைய சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். அப்போது நல்ல லோன் எடுத்து நிறைய கடன் வாங்கி பெருசாக வீடு கட்டி பிரம்மாண்டமாக கட்டி நல்ல சொகுசாக உட்காந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் நிற்க நேரம் இருக்காது. இதுதான் இந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான பலன். யார் ரொம்ப கவனமாக இருக்கணும்னா ஆரோக்கியம் பொதுவாகவே கவனமாக இருக்கணும், கர்ப்பிணி ஸ்திரீகள் கவனமாக இருக்கணும். ஏன்னா 5க்குண்டான குரு போய் 8ல் மறையிறார் இல்லையா, அதனால குழந்தைகள் வகையிலேயோ மூத்த குழந்தைய பற்றி சில கவலை வரும் மனசில், இவங்க என்ன பண்ண போகிறாங்க இவங்க அப்படின்னு ஒரு யோஜனை வரும். இல்லைன்னா குழந்தை கன்சீவாக இருக்கிறவங்க வந்து நல்லபடியாக டெலிவரி ஆகணுமேங்கிற அந்த கவலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில ஆரோக்கிய தொந்தரவுகள்லாம் வரும். அதெல்லாம் அந்த நாளில் இருக்கக்கூடிய ராகு செய்வார். அதனால் என்ன ரெகுலர் செக்கப் பண்ணிக்கிறதோ, மனசை முதல்ல நல்லா வச்சுக்கோங்க. அதுவே வந்து பல விஷயங்கள்லேருந்து உங்களை காப்பாற்றும். அதனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் கவலையே பட வேண்டாம். குரு போய் 8ல் மறையிறார், அந்த இதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு குறைச்சலே இருக்காது. ஏன்னா தன் பார்வை மூலமாகவே எல்லாத்தையுமே அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப வளப்படுத்தி கொடுப்பார். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது. கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள். நன்றி.
விருச்சிகராசிக்காரர்கள் வந்து ரொம்ப வெகுளியானவர்கள், எதையும் இயல்பாக எடுத்துக்கொள்பவர்கள். என் மனைவி சிந்து விருச்சிகராசி. இவங்களோடலாம் நான் ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணுறேன் சார். உலகத்தில் சமீபத்தில் கின்னஸ் ரெக்கார்டு வாங்கினவங்க நெக்ஸ்ட்டு படித்தேன். நைட்டு ஃபுல்லாக 47 நாகப்பாம்போட படுத்து தூங்கியிருக்கான், விருது கொடுத்துருக்கான். நான்லாம் 20 வருஷமாக வாழ்கிறேன், எனக்கு எவனும் விருது கொடுக்கல. விருச்சிகராசிக்காரர்களோட வாழ்வதே ஒரு சாதனை சார். ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த 2 5 கூடிய குரு 8ல மறைஞ்சிடறார். ஆஹா, என்ன ஒரு ஆனந்த மாதிரியா. நிஜமா சார், 2ன்னா பேச்சு, அவன் மறையிறது ஒரு சந்தோஷமா இல்லையா? மியூட்ல போட போறாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு எனக்கு லீவு. அப்ப 2ல வந்து 2 5 கூடையவர் 8ல் மறைகிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி பிரச்சனை வருகிறது என்றால், நம்பி நம்பி ஏமாந்து போறது. இப்பதான் ஒரு கதை சொன்னேன் ஒரு சேனலுக்கு, எப்படிலாம் ஏமாறுவாங்கன்னு. சார், உலகத்துல முன்னெல்லாம் ஒரு படத்துல வடிவேலு சொல்லும் மாதிரி தான், காலையில வீட்டை விட்டு கிளம்பி திரும்ப வீடு வர்றதுக்குள்ள ஐயோ எப்படிடா இந்த உசுரை காப்பாத்திக்க எவ்வளவு போராட வேண்டியிருக்கு, எவன் எப்படி வந்து ஏமாத்துவானே தெரிய மாட்டேங்குது. முன்னெல்லாம் சிட் பண்ணு ஏமாத்துறோம் மூஞ்ச பார்த்தா தெரியும். இப்பெல்லாம் நல்ல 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 மாதிரியே மூஞ்சி வச்சுட்டு தான் சார் ஏமாத்துறாங்க. முன்னெல்லாம் வியாதியை பார்த்தா பயமா இருக்கு, இப்பெல்லாம் நடக்கிற ட்ரீட்மெண்ட்டை பார்த்தா பயமா இருக்கு. சில டாக்டர் தான் காப்பாத்துறாங்க, பல ட்ரீட்மெண்ட்டை பார்த்தா எப்பா சாமி எனக்கு ட்ரீட்மெண்ட்டே வேணாம், நான் வெங்காயத்தை வெயிலில் காய போட்டு அதை சாப்பிட்டு அந்த சூரணத்தினே பொழைச்சிக்கிறேன், இந்த முடி என்ன இந்த முடி எடுத்துட்டான், பின்ன இங்கே வந்து சேர்ந்து இருக்கிற காய்ச்செல்லாம் போறதுக்கா. அந்த மாதிரி 2 கூடையவர் 8ல் மறையும் பொழுது ஏமாற்றுறது, சீட்டிங் நடக்கிறது. இந்த ஷேர் மார்க்கெட்டில் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா இன்ட்ரோடே காலையில் போட்டு சாயந்தரம் க்ளோஸ் ஆயிரும். மும்பை மார்க்கெட் பேசுகிறப்பெல்லாம் நல்லா நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேடம். இவன் பேசுறதை கேட்டு காசு கொடுத்து எல்லாம் போச்சு சார். பேசுறப்ப நல்லா பேசுறாங்க. நமக்கு தெரியாத வேலையை ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. எங்க அப்பா அழகா சொல்லுவார், தெரியாத வேலையை செஞ்சவனும் கேட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். உங்களுக்கு ஒரு தொழில் தெரியலன்னா அதை பண்ணாதீங்க. அது என்ன தொழில் இருந்தாலும் சரி. உங்களுக்கு முடிவெட்ட தெரியுமா? முடிவெட்டுற கடை வைங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை மேனேஜ் பண்றதே உங்களால முடியல, தெரியாத வேலையை மேனேஜ் பண்ண போறீங்க. சார் உங்க ஒய்ஃப் யாரு? உங்களுக்கு தெரிஞ்ச ஆள் தான், கிட்டத்தட்ட 15-20 வருஷமா தெரியும். அவங்களை ஹேண்டில் பண்ண முடியுதா உங்களால? இல்ல இல்ல. அப்ப தெரியாத ஒரு ஆளை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? ஆமா இல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், முடியாது இல்ல. அப்ப தெரிஞ்சதே முடியல. 2 5 கூடியவர் மறையும் பொழுது உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வித்தியாசமாக ஏதாவது சாப்பிட்லான்ட்டு எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் தான் வித்தியாசமாக ஈசல் சாப்பிட்லான்ட்டு ட்ரை பண்ணார். இவ்வளோ சொன்னாங்க வேணாயா வேணாயான்னு. உன்னால வயிறு கொஞ்சம் பிரச்சனையாச்சு, அவ்வளோதான். ஒரு 2 நாள் சார் கண்டினியூஸாக நான் ஸ்டாப். திடீர்னு கொண்டு போய் அப்போலோவில் சேர்த்துட்டேன், பல்ஸ் டவுன் ஆயிடுச்சு. தொடர்ந்து வயிறு பாதிக்கப்பட்டதால 2.5 லட்சம் செலவு பண்ணி கூட்டு வந்தேன் ஒரு ஈச்சல் தின்னதுக்கு. ஒன்னு யாரும் வேணாம் ஈச்சல் திங்க சொன்னது. ஒரு வித்தியாசமாக முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன். ஒருத்தருக்கு செட் ஆகிறது ஒருத்தருக்கு செட் ஆகாது தெரியுமா? சில பேர் ஃபாரின் போய் ஜப்பான்ல போயிட்டு அங்க இருக்கிற எதையாவது பிடிச்சி திங்கிறது. நாமே நம்ம உடம்புக்கு எதிரி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சாப்பிட்றவனுக்கே எந்த கதினா யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம ஆள் தான் மறந்துருங்க, அப்போ முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்போ 2 5 கூட 8 மறைகிற குழந்தை பிராப்தி, ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன், இந்த வருஷம் வேண்டாம். பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதை பற்றி பேசுனா இன்னைக்கு ஃபுல்லாக பேசலாம். எத்தனையோ லட்சங்களை செலவு பண்ணுற தாய்மார்களை பார்த்துருக்கேன். அது இந்த வருஷம் வேண்டாம், அடுத்த வருஷம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்னன்னா, குரு பகவான் 11 பார்க்கிறார். தொழில் தொடங்க போறீங்க, 2 பார்க்கிறார். பண வரவு ரன்னிங் மணி வரப்போகுது. 4 பார்க்கிறார். 4ல இருக்கிற குரு கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பார். உங்களுடைய கேரக்டர், உங்க குணத்திலேயே பிரச்சனைங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த ராகு உண்டாக்கும் பொழுது 4 குரு பார்த்து அது சரி பண்ணுவார். ஸோ வீடு மாடு மனையெல்லாம் சரி பண்ணுவார், நிறைய வாங்கி தருவார். விருச்சிகராசிக்காரர்கள் குரு பகவான் மறைவதால் ஜாகிரதையா இருங்க. வயிறு, கிட்னி ஸ்டோனு, பெருங்குடல், லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால காலையில் எந்திரிச்சோமா, சுண்டல் சாப்பிட்டோமா, மத்தியானம் சாப்பிட்டோமா, கொஞ்சமாக தயிர் சாதம் சாப்பிட்டோமா, சாயந்தரம் ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டோமான்னு வாழ்ந்தீங்கன்னா நோ ப்ராப்ளம். இல்லை நான் வளைச்சி சாப்பிடுவேன்னா அதுக்குரிய விலையை கொடுத்துதான் ஆகணும். விருந்துகள் வேண்டாம், விழாக்கள் வேண்டாம், தவிருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
விருச்சிக ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு வருகிறார். குரு வந்து எங்களுக்கு 8ல மறையுதேங்க, அப்ப நல்லது இல்லையா அப்படிங்கறதுல ஒரு விதிகள் உண்டு. 8ல மறையும் போது கொஞ்சம் பண இழப்புகள் இருக்கும், கொஞ்சம் நகை ஏதாவது அடமானத்தில் வைக்கிற மாதிரி இருக்கும், அல்லது ஏதாவது நகைகள் தொலைறதுக்கு உண்டான வாய்ப்புகள், ஒரு சின்ன கெட்ட பேர் அப்படிங்கறதும் விதி. ஆனால் உங்க ராசிக்கு யார் அவர்? இது லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ராசிக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்க ராசிக்கு குரு பகவான் 2 மற்றும் 5ஆம் அதிபதி. அப்ப 2ஆம் அதிபதி போய் 8ல உட்கார்றாரு. அப்ப 2 8 தாங்க மறைமுகமான பணம். 2ஆம் இடத்த அதிபதி 8க்கு போகும் பொழுது நேரா அது 2ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 2 8 5, 5ங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றோம். அப்ப அந்த 5ஆம் இடமும் தொடர்பு ஏற்படும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாருங்க, இந்த வருடம் குரு மூலமாக விபரீத ராஜயோகம் நிச்சயமாக உண்டு. மறைமுக பணம், ஷேர் மார்க்கெட், யூடியூப், இன்ஸ்டாகிராம் இது போல சிறிய உழைப்பு மூலமாக பெரும் பணம் பெறக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். 8ஆம் இடங்கிறது லாட்ரி சம்பந்தப்பட்டது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா பிளாக் மணி, பினாமியோட பணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே இந்த 8 தொடர்பு ஏற்பட்டால் மட்டும்தான் வரும். அது மட்டும் இல்லைங்க, 8, 2, 5 இது எல்லாமே இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன 8ல போய் பொதுவா மறையிறப்போ கொஞ்சம் சின்ன பிரச்சனைக்கு அப்புறம் பெரும் பணம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இது விருச்சிக ராசிக்கு உண்டான ஒரு அமைப்பு. இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. குரு நான் சொல்லக்கூடிய இடத்துல பாருங்க, எந்தெந்த இடத்த பார்க்கிறார், எந்தெந்த இடத்த தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறது இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அது உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் இருக்குதுன்னு பாருங்க. அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய இருட்டை விளக்கி ஒளியை கண்டிப்பாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஃபர்ஸ்ட் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் 1 மற்றும் 6ஆம் அதிபதியான செவ்வாய். இந்த 1 மற்றும் 6ஆம் அதிபதியான செவ்வாய் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, செய்கின்ற இடத்தில் செய்கின்ற தொழிலில் இருந்து பெரிய ஒரு லாபத்தை கொடுப்பது, ஒரு நல்ல ஸ்டேஜ்ல கொண்டு போய் வைக்கிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு இதெல்லாம் சொல்றதுனால கடன் அடைபடுவது, நோய் விலகுவது, அதே போல பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வழியில பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள், கேஸ் உங்களுக்கு சாதகமாக வர்றது, நல்ல மருத்துவர் கிடைப்பது, நல்ல மருந்துகள் கிடைப்பது, உங்க நோய்க்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். 6ஆம் இடங்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம்னு சொல்றது. அதனால 6ஆம் இடத்த அதிபதியின் செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது குரு செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம் ஏற்படும்னு சொல்றோம். அப்ப குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல 6ஆம் இடம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத வைக்கிறதும் அவர்தான். அதுல நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க உங்களுக்கு சனி பகவான். இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா 3 மற்றும் 4ஆம் அதிபதி. இவரை குரு பார்க்கும் பொழுது குரு சனி சேர்க்கை, குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். அப்ப என்ன ஆகும், கொஞ்சம் குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிற ஒரு விதிகள், பொதுவான விதிகளை எடுத்துக்கிட்டாலும் கூட இவர் உங்களுக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதி. முயற்சிகள் கை கூடி வருவது, காரியங்கள் ஜெயமாகுவது, உங்களுடைய சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பது. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது எல்லாமே 4ஆம் இடம் தான். அசட் எல்லாமே 4ஆம் இடம் தான். அப்ப வீடு, மனை, சொத்து சுகங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். 4 அப்படிங்கிறது அது மட்டும் இல்லாம தாயினுடைய உதவிகளை கிடைப்பது, தாய் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பாராட்டுகள், உதவிகள் கிடைப்பது, இதெல்லாமே இந்த வருடம் இந்த குரு மூலமாக குரு சனியை பார்த்தால் நிச்சயமாக நடக்கும். அடுத்து பாருங்க உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் அதிபதி. 7 மற்றும் 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிரனை குரு பார்த்தால், குரு சுக்கிரனை பார்த்தால் பெரும் பணம் வரும். யாருடைய ஜாதகத்திலேயாவது குரு சுக்கிரனை பார்த்தா கோடீஸ்வர யோகம் எப்படி அவங்க அடைந்தே தீருவாங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அப்போ இப்போ நமக்கு இந்த ஒரு வருட காலங்கள் குரு நம்ம சுக்கிரனை பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில பண வரவு, கொஞ்சம் பொருளாதார வளர்ச்சிகள் நல்லா இருக்கிறது, லக்ஸரியா வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே 7 மற்றும் 12ஆம் அதிபதி ஆகிறதுனால 7ங்கிறது திருமணம், நல்ல வரன் அமைஞ்சு வருது. இத்தனை நாள் நாங்க வந்து வரன் பார்த்தோம், நல்லாவே இல்லை, ஒன்னும் பொருத்தம் இருக்கிறது இல்ல, அல்லது குடும்பம் சரியில்லாம இருக்குது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு குறைகள் வந்துகிட்டே இருந்தாலும் கூட இப்ப இந்த குரு சுக்கிரனை பார்க்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்த வரன் கிடைக்கும்.
எந்த நேரத்துல எந்த டைம்ல நீங்க குறிக்கிறீங்களோ, முகூர்த்தம் குறிக்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு நீங்க எதிர்பார்த்தபடி சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கை நிச்சயமாக அமைந்தே தீரும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதுல ஒரு விரிசல் இருந்தாலும் கூட அதெல்லாமே மறைவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 12ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உயர்கல்வி, அதே போல வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். 12ங்கிறது நிம்மதியான உறக்கம்னு சொல்றோம், தூக்கம்னு சொல்றோம். அப்ப நிம்மதியான ஒரு தூக்கம் கிடைப்பது. 12ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா தீர்த்த யாத்திரை அப்படின்னு சொல்றோம். அப்ப தீர்த்த யாத்திரை போயிட்டு வர்றது, இது போல விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். பயணத்தின் மூலமாகவும் பணவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் பகவான். இந்த புதன் இந்த குருவினுடைய பார்வையில வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீர வேண்டும். ஆயுள் பெருகுவது, கண்டங்கள் விலகுவது, திடீர் பணவரவை ஏற்படுத்தி கொடுப்பது. ஏன்னா 11ஆம் அதிபதி ஆகிறார் இல்லைங்களா, லாபத்துக்கு உண்டான கிரகமும் புதன் தான். அப்ப அதீத லாபம், எதிர்பார்த்ததை விட நல்ல லாபங்களை கொடுப்பது. 10,000 ரூபாய் வருமானம் வருதா, இந்த குரு வரக்கூடிய காலகட்டங்கள் அதுல இரட்டிப்பு மடங்கு 3 மடங்கு அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. 11ஆம் இடம் அப்படிங்கிறது நிறைவேறாத ஆசைகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுப்பது, இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். இந்த சூரியன் யாரு? உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி பிளஸ் உங்களுடைய கர்மஸ்தானாதிபதினு சொல்றோம். உங்களுடைய முற்பிறவியினுடைய கர்ம கணக்கை கணிக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சூரியன் தான். அப்போ இந்த குரு சூரியனை பார்த்தால் சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப சிவராஜ யோகம் எப்படி வேலை செய்யும் இந்த ஜாதகர்களுக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, கோவில் கட்டுறது, சிவன் கோவில் கட்டுவதற்கு உதவி பண்ணுவது, ஏதாவது கோவில் கட்டுமான பணிக்கு உதவிகள் செய்வது, எங்க போனாலும் பெயர் புகழோடு இருக்கிறது, ஆண் வாரிசு பிறப்பது, இது எல்லாமே சிவராஜ யோகத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த வருடம். இது பொது பலன். அப்போ இந்த குரு சூரியனை பார்க்கும் பொழுது தனிப்பட்ட ஜாதகத்தில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தொழில்ல நல்ல லாபங்கள், தொழில் வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்குவது, தொழில் ரீதியாக பல நபர்களுடைய உதவிகள் கிடைப்பது, பல கிளைகள், பல பிரான்ச்சஸ் அதிகப்படுத்துவது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம 10ஆம் இடம் அப்படிங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்ல இல்லைங்களா? அப்போ கர்மஸ்தானாதிபதியை குரு பார்க்கும் பொழுது முற்பிறவியினுடைய பாவ கர்ம மூட்டை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு தோஷம் இருக்கு, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த விஷயங்கள் செய்யுங்க அப்படின்னு ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப நீங்க செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல மாற்றமே இல்லை. உங்களுடைய தோஷங்கள் விலகி அது யோகமாக உங்களுக்கு வேலை செய்து உங்களுடைய வாழ்க்கையில மிகச்சிறப்பான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த குரு பகவான் சூரியன் மூலமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இது வந்து உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது ராகுவை பார்க்கிறார் குரு. அப்போ ராகுவை குரு பார்த்தால், ராகு அப்படிங்கிறது பொருளாதார கிரகம், ஆசைக்கு இணங்கக்கூடிய கிரகம். அப்போ பொருளாதார வளர்ச்சி, ஆசைகள் நிறைவேறது, பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கிறது, பெரும் பணத்தை பார்ப்பது, இதெல்லாமே கொடுப்பார். அடுத்தது குரு கேதுவை பார்த்தால் எப்படி ராகு வந்து பொருளாதாரத்திலே பணத்திலே உச்சத்தை கொண்டு போகுதோ அதே போல கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆன்மீகத்துக்கு உச்சத்துக்கு கொண்டு போவார். ஆன்மீகத்தை பத்தி தெரிந்து கொள்வது, ஆன்மீக நபர்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது, இறைவனுடைய சக்தி, பிரபஞ்சத்தினுடைய சக்தி, நிறைய ஸ்பிரிச்சுவலான மேஜிக்கான விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாமே குரு கேதுவை பார்க்கும்போது நடக்கக்கூடிய ஒரு பலனாகும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை செக் பண்ணிக்கோங்க. தசாபுத்திகள் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் 100க்கு 200% மேலாக பலிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.